இன்றைக்கி ஏற்றுமதி பண்ணுறதுக்கு பல பொருட்கள் இருந்தாலும் ஒரு சில பொருட்களை வந்து தேர்ந்தெடுக்கிறதுல நமக்கு பெரிய சந்தேகம் இருக்கும். குறிப்பாக க்ரூட் ஆயில். க்ரூட் ஆயில் அப்படின்னாலே நமக்கு ரிலையன்ஸ் அம்பானி தான் ஞாபகம் வரும். அவங்க தான் க்ரூட் ஆயிலை இம்போர்ட் பண்ணி பெட்ரோல் டீசல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது. ரெண்டாவது ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி, பெரிய அளவில் முதலீடு பண்ணி தங்கம் வைரம்லாம் வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு எண்ணம் வந்து மெடிக்கல் பொருட்கள், அதாவது மருந்து மருந்து சம்மந்தமான பொருட்கள், சர்ஜிக்கல் பொருட்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த மெடிக்கல் டிவைசஸில் மிக குறைந்த முதலீட்டில் ஒரு சில லட்சங்களை முதலீடு பண்ணி பல்வேறு பொருட்களை ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. இதை பற்றின அவேர்னஸ் பலருக்கும் இல்லை. அதனால் எந்தெந்த பொருட்கள்லாம் மெடிக்கல் டிவைசஸில் ஓரளவுக்கு குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா இது வந்து பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களும் இதை பண்ணுறாங்க, சின்ன சின்ன கம்பெனிஸும் இதை பண்ணுறாங்க. ஆனால் பெருமளவு பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரக்ஸ் தான். நிறைய நாடுகளுக்கு மருந்துகளை ஏற்றுமதி பண்ணுறோம், பெரிய அளவில் தேவையும் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் சின்ன சின்ன பொருட்கள், சர்ஜிக்கல் பொருட்கள், மெடிக்கல் டிவைசஸ்லாம் நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஸ்கால்பல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வேறு ஒன்றுமே கிடையாது, நம்மளோட ஸ்கின்னை ஓப்பன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சர்ஜிக்கல் நைஃப் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு இது ஒரு கத்திரிக்கோல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பல பொருட்கள் இதே மாதிரி கத்திரிக்கோல் சிசர் மாதிரியே இருக்கும். ஆனால் அதுக்கான யூஸ் வந்து வேறு வேறு. அதை வந்து பல்வேறு இடங்களில் பயன்படுத்துவாங்க தேவைக்கு ஏற்ப. ஸோ பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிறதுனால எல்லாமே நாம் சிசர் அப்படின்னு சொல்லி நினச்சிக்க கூடாது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஹீமோஸ்டாட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது சர்ஜரி பண்ணும்போது நமக்கு சாதாரணமாக நம்ம ஸ்கின்ல ஒரு வெட்டு காயம் உண்டானுச்சுன்னா தொடர்ந்து ரத்தம் வரும். சர்ஜரியிலையும் அதே மாதிரி ஸ்கின் ஓப்பன் பண்ணுறாங்க, ஆனால் ரத்தமே வர்றதில்லை. ஏன் அப்படின்னா அந்த சுற்றி உள்ள பகுதியில், அந்த வெட்டுக்கு சுற்றி உள்ள பகுதியில் அதிக அழுத்தம் கொடுத்து ரத்தத்தை வந்து நிப்பாட்டுவாங்க. ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த ஹீமோஸ்டாட்ஸ் அப்படின்றது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூச்சர்ஸ். இது வந்து தையல் போடுறது. தையல் போடுறதுக்கான அந்த நூல் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதுதான் வந்து சூச்சர். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை கூட நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அதுக்கடுத்து சிரிஞ்சஸ். இது நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும். சிரிஞ்சு பல வகையில் நாம் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சிரிஞ்சை வச்சு ஸ்டெர்லைஸ் பண்ணி பண்ணி டாக்டர் யூஸ் பண்ணுவார். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. உங்களுக்கு யூஸ் அண்ட் த்ரோ சிரிஞ்சஸ் நிறைய வந்துருச்சு. விலையும் ரொம்ப ரொம்ப குறைவு, பைசாக்களில் தான் அதனோட விலை இருக்கும். அதில் பல சைஸ் இருக்குது. அதை நாம் ஏற்றுமதி பண்ண முடியும்.
ஸ்டெதஸ்கோப் இது நம்ம எல்லாருமே கண்டிப்பாக பார்த்துருப்போம். விலை கொஞ்சம் அதிகம், ஆனால் கூட நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டயக்னாஸ்டிக் இன்ஸ்ட்ருமெண்ட். இந்த டயக்னாஸ்டிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இந்த பிபி பார்க்கும்போது கையில் ஒரு கஃப் மாதிரி கட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த கட்டுறது மட்டுமே கூட நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அதாவது நான் பிபி அப்பாரட்டஸை சொல்லலை, அந்த ரீடிங் மேலே ஏறி இறங்கும் இல்லையா அதை சொல்லலை. கையில் கட்டுற அந்த கருப்பு கலர் கஃப் இருக்கு இல்லையா, அது வந்து தனி, அதையும் அந்த அப்பாரட்டஸையும் இணைச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி இணைக்கும் போது தான் வந்து கரெக்டான ப்ரெஷர் என்ன அப்படின்றது வந்து தெரியும். ஸோ அந்த கஃப்பை மட்டுமே நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தெர்மாமீட்டர் இருக்குது இல்லைங்களா, டெம்பரேச்சர் பார்க்குறது, அதை நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அதுக்கடுத்து ஆஃப்தால்மோஸ்கோப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஐ டெஸ்ட் பண்ண போனால் ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும், டாக்டர் ஆப்போசிட்டில் உட்காந்து நம்ம க கண்ணை எக்ஸாமின் பண்ணுவார். ஸோ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அதுக்கடுத்து அனஸ்தீசியா மிஷின். இது ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி இருக்கும். சர்ஜிக்கல் தேட்டரில் வந்து பேஷண்ட்டை வந்து முழுமையாக அந்த மயக்க நிலைக்கு கொண்டு போகிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மிஷின். இது இந்தியாவிலிருந்து தயாராகி பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிட்ராக்டர்ஸ். ரிட்ராக்டர்ஸ் அப்படின்றது வந்து என்னென்னா, உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பொருளை தெளிவாக பார்க்கறதுக்காக சுற்றி உள்ள டிஷ்யூவையோ அல்லது மவுத் அப்படின்னா மவுத், இப்போ பல்ல பல்லில் சொத்த பல் இருக்குன்னு வைங்க, அந்த சொத்த பல்லை கிளியராக பார்க்கறதுக்காக வாயை அப்படியே விரித்து வச்சு ஒரு கிளிப் மாதிரி போட்டுருவாங்க. இல்லை இந்த மாதிரி ரிட்ராக்டர்ஸை வச்சு செட் பண்ணிடுவாங்க. நம்ம வாயை அசைக்க முடியாது, திறந்த நிலையிலே இருக்கும். அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் ஆர்கனை பார்க்குறதுக்காக அதை சுற்றி இந்த மாதிரி போட்டாங்க அப்படின்னா அது ஓப்பன்லேயே இருக்கும். டாக்டர் கிளியராக வந்து எந்த இடம் பாதிச்சிருக்கு அப்படின்றத கிளியராக பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். ஸோ இதான் வந்து ரிட்ராக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கடுத்து நீடில் ஹோல்டர்ஸ். இது வேறு ஒன்றுமே கிடையாது. தையல் போடும்போது அந்த தையல் வந்து நல்லா டைட்டாக இருக்கிறதுக்காக பிடிக்கிறதுக்கான ஒரு ஜஸ்ட் ஒரு ஹோல்டர் தான். ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன பொருட்கள். அதுக்கடுத்து சர்ஜிக்கல் சிசர். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு தையல் போட்டு முடித்த உடனே அந்த எண்டை கட் பண்ணுறது, இல்லை பேண்டேஜுக்கு சுற்றுனாங்க அப்படின்னா அந்த பேண்டேஜை கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சிசர், இது வந்து சர்ஜிக்கல் சிசர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது டைசெக்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட். டைசெக்ஷன் அப்படின்னா ஒரு ஸ்கின்னை ஓப்பன் பண்ணுறது அல்லது ஒரு ஆர்கனை ஓப்பன் பண்ணுறது. ஸோ அதுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு பொருள். இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சர்ஜிக்கல் நைஃப் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் வந்து பல்வேறு வகையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. அந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்டை நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைனேஜ் டியூப்ஸ். சர்ஜரி முடிஞ்சதுக்கப்புறம் பேஷண்ட்டை வந்து ஐசியூவில் வச்சுருக்கும் போது உடம்புலேருந்து நிறைய டியூப்ஸ்லாம் வெளியே வரும். அதில் லிக்யூடு, அந்த தேவையில்லாத அந்த கழிவு நீர்லாம் வந்து வெளியேறும். அதை வந்து ஒரு பாட்டிலில் கலெக்ட் பண்ணுவாங்க. இது நீங்கள் பலர் பார்த்துருக்கலாம், இல்லை பார்க்காமலும் கூட இருக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சர்ஜரியை பொறுத்து பேஷண்ட்டோட உடம்புல அட்டாச் ஆகிருக்கும். இது சாதாரண டியூப் தான். ஆனால் இது வந்து அந்த மெடிக்கலுக்காக தயாராகக்கூடிய ஒரு டியூப், பேஷண்ட்டோட பாடியில் இன்சர்ட் பண்ணுற மாதிரியான வகையுள்ள ஒரு டியூப். இது வந்து ட்ரைனேஜ் டியூப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதே இதே மாதிரி வேலை தான் பண்ணும், கத்தீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கத்தீட்டர் அப்படின்றது வந்து குறிப்பாக ரெண்டு மூணு இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. குறிப்பாக அந்த பைபாஸ் சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி ஆஞ்சியோகிராம் அப்படின்னு சொல்லி சொல்லி பண்ணுவாங்க. சில நேரங்களில் அந்த ஆஞ்சியோகிராம்லேயே வந்து ஹார்ட்டில் உள்ள பிளாக்லாம் வந்து சரி பண்ணிவிடுவாங்க. ஸோ ஹார்ட்டில் பிளாக் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்குறதுக்கு ஆஞ்சியோகிராம் பண்ணுவாங்க. அப்படி ஆஞ்சியோகிராம் பண்ணும்போது யூஸ் பண்ணக்கூடியது தான் இந்த கத்தீட்டர். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சர்ஜரியில் மயக்கத்தில் இருக்கக்கூடிய பேஷண்ட்டு இல்லை நடந்து டாய்லெட் போக முடியாத பேஷண்ட்டுக்கு வந்து யூரின் அவுட்புட்டுக்காக இடுப்பில் அப்படியே கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுவும் வந்து கத்தீட்டர் தான். இந்த மாதிரி பல வகையான கத்தீட்டர்ஸ் இருக்குது. இதை நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அதுக்கடுத்து ஸ்பெசிமன் கண்டெய்னர்ஸ். இது பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். சில நேரங்களில் டாக்டர் வந்து யூரின் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பார். அதுக்கு ஒரு சின்ன டப்பா மாதிரி கொடுப்பாங்க. அந்த டப்பா கூட ஏற்றுமதி ஆகுது. அந்த டப்பா கூட மெடிக்கல் டிவைஸ் கீழே தான் வரும். ஸோ அதை கூட நாம் ஏற்றுமதி பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஊன் ட்ரெஸ்ஸிங். ஊன் ட்ரெஸ்ஸிங்க்கு நம்ம வந்து காட்டன் யூஸ் பண்ணுவோம். அதுக்கடுத்து இந்த பேண்டேஜ் யூஸ் பண்ணுவோம். இந்த காட்டனில் ரெண்டு காட்டன் உண்டு. ஒன்று சர்ஜிக்கல் காட்டன், அதான் வந்து மெடிக்கலில் யூஸ் பண்ணுவாங்க. அதான் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். நம்ம வீட்டு மெத்தையிலலாம் உள்ளுக்குள்ள ஒரு காட்டன் இருக்கும் பாருங்கள், அந்த காட்டனுக்கும் இந்த காட்டனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி காட்டன் மற்றும் இந்த மாதிரி பேண்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் பக்கத்தில், ராஜபாளையத்திலே கூட தயார் பண்ணுறாங்க. சத்திரப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கேயும் தயார் பண்ணுறாங்க. இது அதிக அளவில் அங்கேருந்து பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி ஆகுது. நாம் வாங்கியும் ஏற்றுமதி பண்ணலாம். ஸோ ஊன் ட்ரெஸ்ஸிங் கூட நாம் ஏற்றுமதி பண்ணலாம். அதுக்கடுத்து பிளட் கலெக்ஷன் டியூப்ஸ், இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பிளட் டெஸ்ட் எடுத்து கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் நீளமான ஒரு கலெக்ஷன் டியூப் இருக்கும். அதை கூட நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து சர்ஜிக்கல் கவுன்ஸ், சர்ஜரி தேட்டரில் டாக்டர்ஸ் போடக்கூடிய கவுன்ஸு, அதுக்கடுத்து சர்ஜிக்கல் தேட்டரில் டாக்டர் போடக்கூடிய க்ளவுஸு, இதையெல்லாம் நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து சூச்சரிங் நீடில்ஸ், நான் சூச்சர்ஸ் பண்ணேன். அந்த சூச்சரிங் நீடில் இருக்கு இல்லையா, நம்ம தையல் போடும்போது தையல் தைக்கிறதுக்கு ஒரு ஊசி உண்டு. அதே மாதிரி நாம் உடம்புல வந்து காயத்தை தையல் போட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு நீடில் உண்டு. அந்த நீடில் கூட நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து ஸ்பாஞ்ச் ஃபோர்சப்ஸ், இது வேறு ஒன்றுமே கிடையாது. சில நேரங்களில் காயத்தை வந்து பஞ்சால் க்ளீன் பண்ணுவாங்க. அந்த டிஞ்சர் மாதிரி போட்டு ஏதோ க்ளீன் பண்ணுவாங்க. சில நேரங்களில் அந்த கையில் பஞ்சை பிடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃபோர் ஸ்டெப்ஸை வச்சு பஞ்சை பிடிப்பாங்க. பஞ்சை டைரெக்டாக தொடாமல் இந்த மாதிரி ஃபோர் ஸ்டெப்பில் வச்சு பஞ்சை பிடிச்சி அதை வந்து நம்ம காயத்தை க்ளீன் பண்ணுவாங்க. பார்க்குறதுக்கு சிஸ்டர் மாதிரியாக இருக்கும். ஸோ இதை கூட நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து பல கோடிகளை கொட்டி பல நாடுகள் இம்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அதிக அளவில் நம்மகிட்ட U S A, Netherlands, Malaysia, Singapore, Japan, Bangladesh, Oman இந்த மாதிரி பல நாடுகள் இம்போர்ட் பண்ணுறாங்க. நான் சின்ன லிஸ்ட்டு தான் கொடுத்துருக்கேன். அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. அதே ஒரு மூணு நாலு ஸ்லைடுக்கு போட வேண்டிய மாதிரி இருக்குது. அதனால் நான் முக்கியமான ஒரு சில நாடுகள் கொடுத்துருக்கேன். இது போக மேலும் பல நாடுகளுக்கு நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகளுக்கு நம்ம அதிக அளவில் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை யாரால் பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திக்கங்க.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.